என்னை பொறுத்த மட்டிலே ராஜினாமா செய்த நாங்கள் ஒவ்வொருவரும் இனி முஸ்லிம்களுக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது எங்களுடைய தேவை அல்ல. இப்போ நாங்கள் நாம் சார்ந்த சமூகத்தை திருப்திப்படுத்துவதல்ல எங்களுடைய நோக்கம். நாங்கள் இன்று நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளின் நியாயப்படுத்தலை, அதே நேரம் அடுத்த கட்டமாக என்ன செய்ய இருக்கிறோம், எதை செய்வது நல்லது என்பதை சிங்கள மக்களை விழித்து பேச வேண்டும். அவர்களுக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய செய்திகளை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு மட்டும் இருக்க பதட்டத்தை தணிக்க வேண்டும். கொஞ்சம் பேருக்கு இந்த ஊடகங்களால் ஏற்படுத்தப்படுகிற ஊதிப்பெருக்க வைத்த பதட்டம், அது சும்மா சாமானியமாக உருவெடுத்த பதட்டம் அல்ல, ஊடகங்கள் செய்கிற விவகாரங்கள்லாம் ஏற்படுத்துகிற பதட்டம். அதை தணிப்பதற்கு நாங்கள் அவர்களிடத்திலே நியாயமாக ஏன்னா உண்மையிலே பயம் ஒன்று இருக்கிறது, பீதி ஒன்று உருவாகி இருக்கிறது. அது அந்த பீதியை தணிப்பதற்கு என்றால் இப்போ முஸ்லிம்களின் நடை உடை விவகாரங்களில் இருந்து எல்லா விஷயங்களும் இப்பொழுது பூதக்கண்ணாடி போட்டு பார்க்கப்படுகிற காலம். இப்போ எல்லா முஸ்லிம்களின் வாழ்வியல் நடவடிக்கைகளிலும் மூக்கு நுழைக்கிற ஒரு வேலையை எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை காலமும் பிரச்சனையாக இல்லாத எல்லா விஷயங்களும் இப்போ வெளியிலே போட்டு பகிரங்கமாக நாங்கள் எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இப்பொழுது பேசப்படுகிறது. ஏன்னா நேற்று மகாநாயக்க தேரர்களும் சில விஷயங்கள் தயாரானார்கள். நான் கொஞ்சம் இடையில குறுக்கருத்து சொன்னேன், சட்டங்களை தயாரித்து நீங்கள் சில ஆணைகளை பிறப்பிக்க முன்பு தயவு செய்து எங்களோடு கொஞ்சம் பேசிக்கொள்ளுங்கள் என்று கொஞ்சம் இடையிலே வினயமாக வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருந்தது. என்று அவையெல்லாம் எல்லாம் சுடுகுது மடியப்படி என்று ஒவ்வொரு சமூகத்தின் உள் விவகாரங்களையும் தீர்மானிக்கின்றவர்களாக இன்று பெரும்பான்மை சமூகத்தின் தலைமைகள் மீது ஒரு அழுத்தம் வந்து கொண்டிருக்கிறது.